பருவமழை பொய்த்து போய் தங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து நிற்பதால வரும் பொங்கல் பண்டிகை தங்களுக்கு துக்க பொங்கலாக அமைய இருக்கிறதாக சிவகங்கை மாவட்ட விவசாயிகள் வேதனையோட சொல்றாங்க. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
சிவகங்கை மாவட்டம் சாலூர் கிராம மக்களின் பிரதான தொழில் விவசாயம். சீசனுக்கு தகுந்தாற்போல் வருடம் முழுவதும் நெல், கரும்பு, வாழை என பணப்பயிர்களும், கத்திரி, வெண்டை, மிளகாய், தக்காளி, அவரை, முள்ளங்கி, பூசணி என காய்கறிகள் மற்றும் கீரை வகைகளும் பயிரிடப்பட்டு வருகின்றன. தாங்கள் விளைபொருட்களை மதுரை மற்றும் சிவகங்கை சந்தையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்து வருகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு செங்கரும்பு மற்றும் மஞ்சள் கொத்து பயிரிட்டு அவற்றை பக்கத்து மாவட்டமான மதுரை, தேனி, திண்டுக்கல் உட்பட பல ஊர்களை சேர்ந்த வியாபாரிகள் இங்கு வந்து மொத்தமாகவும் கொள்முதல் செய்து வருகின்றனர். பொங்கல் பண்டிகைக்கு ஓரிரு வாரங்களே உள்ள நிலையில் பயிர் செய்த கரும்பு மற்றும் மஞ்சள் பயிர்கள் போதிய தண்ணீரின்றி முழு வளர்ச்சி அடையாமல் இருப்பதால் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர்.
எங்களால் ஒன்றுமே பண்ண முடியலை. எங்கிட்ட 10 ஏக்கர் இருக்குது விவசாயம். நட்டது பூரா கம்ப்ளீட்டாக சாவிதான். விளையிற தருவாயில் அப்படியே தண்ணி இல்லாமல் நிற்கிது. பிஞ்ச ஒரு 5 ஏக்கர் இருக்குது. எந்த உதவியும் இல்லை கவர்மெண்ட்டில். இன்னி வர்ற இளைஞர்கள் இந்த விவசாயத்தெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எங்கிட்டாவது ஹோட்டல் ஹீட்டல்னு போய் திரிய வேண்டியதுதான். விவசாயம் பண்ணுறதுக்கு எங்களோட போயிரும் இருக்குது.
மேலும் ஒரு வண்டி கரும்பு 4000 ரூபாய்க்கு வாங்கி ஒரு வயலுக்கு 10 வண்டி கரும்புகள் வீதம் நட்டுள்ளதாகவும், தற்சமயம் கரும்பு அதன் முழுமையான வளர்ச்சியை அடையாததால் ஒரு வண்டி கரும்பை 1000 ரூபாய்க்கு வியாபாரிகள் கேட்பதாகவும், இதனால் தாங்கள் செலவழித்த பணத்தை கூட திரும்ப எடுக்க முடியாத சூழ்நிலை உள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தூள் வச்சு பட்டம் கட்டி இதுக்கெல்லாம் பார்க்கும்போது வண்டி 1000 ரூபாய்க்கு கூட போகாது. அந்த கரும்புலாம் தண்ணி இல்லாமல் பட்டு போய் கிடக்கு. அப்படி இருப்பதனால விவசாயிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40,000 ரூபா வந்து நஷ்டம் தான். 40,000 ரூபா நஷ்டம் தான். இதில் வந்து உழைச்ச உழைப்பு கூட நமக்கு மிச்சம் இல்லை. ரொம்ப இழப்பீடு இதனால, தண்ணி இல்லாத காரணம் தான்.
இன்னைக்கு வந்து எங்களுக்கு அது 4 ஆள் மட்டும் 5 ஆள் மட்டும் விளையாட வேண்டிய கரும்பு. இன்னைக்கு ஒரு ஆள் மட்டும் கூட அது கரும்பு வரல எங்களுக்கு வருமானம். அதில் 1 லட்சம் 2 லட்சம் நாங்கள் செலவழிச்சிருக்கிறோம். உரக்கூலி என்ன, வெட்டுக்கூலி என்ன, உரம் வாங்கி போட்டோம் எல்லாம். இன்னைக்கு ஒரு அரை ஆள் மட்டும் கூட அந்த கரும்பு வரல. எங்களுக்கு ரொம்ப நொறுக்கி வச்சிருக்குது இந்த கரும்புலாம்.
இதே நிலை தொடர்ந்தால் விவசாயத்தை விட்டுவிட்டு கூலி வேலைக்குத்தான் செல்ல வேண்டும் எனவும், அரசு தங்களுக்கு தகுந்த நிவாரணம் வழங்கி தங்களது வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் இந்த வருட பொங்கல் தங்களுக்கு துக்க பொங்கலாகத்தான் இருக்கும் என்றும் வேதனையுடன் தெரிவித்தனர்.
வள்ளலார் கூட வாடிய பயிரை காணும் போதெல்லாம் மனம் வந்ததாகத்தான் பாடியுள்ளார். ஆனால் தற்சமயம் நமது விவசாயிகளோ வாடிய பயிரைக் கண்டு மரணத்தை தழுவிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை நீடிப்பதும் முற்று பெறுவதும் நமது அரசின் கையில் தான் உள்ளது. நியூஸ் 18 தமிழ்நாடுக்காக சிவகங்கையிலிருந்து ஆர். நாகேஸ்வரன்.